பசங்களுக்கு லவ் ஃபெயிலியர் சாங் அப்படின்னு சொன்னோம்னா அவ்வளவு கிடக்கு. ஆனால் பொண்ணுங்களுக்கு
எனக்கு ஒரு கூட கிடையாது.
அத்திப்புத்த மாதிரி எப்போ ஆச்சும் ஒரு சாங் தான் வரும்.
லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
அந்த மாதிரி வந்த ஒரு சூப்பரான சாங் தான் mangatha படத்தில் வந்த En Nanbane அப்படின்ற சாங்.
En Nanbane Ennai eithai.
இப்போ வரைக்குமே இந்த சாங் அண்டர் ரேட்டடாக தான் இருக்குது. வார்த்தைகளாலே வர்ணஜாலம் காட்டியிருப்பார் வாலி அவர்கள்.
வேற மாதிரி இருக்கிறா இது.
நல்லவர்கள் யாரோ தீயவர்கள் யாரோ.
நல்லவர்கள் யாரோ தீயவர்கள் யாரோ கண்டுகொண்டே கன்னி யாரும் காதல் செய்வதில்லையே. ஒரு பையனை நல்லவனா கெட்டவனா அப்படின்னு பார்த்துக்கிட்டு எந்த பொண்ணும் லவ் பண்றதில்ல. அடுத்த வரிகளில் கங்கை நதி அல்ல காணல் நதி என்று பிற்பாடு ஞானம் வந்து லாபம் என்னவோ. இந்த ஓமை வரிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆழமான அர்த்தம் கொண்டது. கங்கை நதியில நிறைய நீர் இருக்கும், காணல் நதி அப்படின்றது நீர் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. இது அப்படியே நம்ம காதலுக்கு பொருத்தி பார்த்துக்க வேண்டியதான். அடுத்ததாக யுவன் வாய்ஸ்ல ஒரு நாலு வரிகள் வெளியில இருந்து த்ரிஷாவுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க.
காதல் என்பது கனவு மாளிகை.
அடுத்த வரிகள் பாருங்க. வலைக்கையை பிடித்து வலைக்கையில் விழுந்தேன், காதல்ல விழுந்தேன் அப்படின்றத யதார்த்தமா சொல்லியிருக்காரு. அடுத்து வழக்கரம் பிடித்து வலம் வர நினைத்தேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சாங்கை பத்தி சொல்லணும்னா ஒரு நிமிஷம் நமக்கு பத்தாது.